நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அழகில் தலை சிறந்த ஒரு தரமான, நல்ல ஒரு தெளிவான ஜெர்சி கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலைங்க. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். வெள்ளை கொம்பில், முக லட்சணத்தில், நல்லா குட்டை மூஞ்சில், பார்க்கவே சும்மா ஷைனிங்கில் பிஸ்கட் கலரில் அவ்வளோ ஒரு அழகான கிடாரிங்க. நல்லா தெளிவாக இருக்குது கிடாரி. இந்த கிடாரியை பற்றின டீட்டெயில் பார்த்துடலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக அந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா 4 பல்லுங்க. 4 பல்லு கிடாரி. 4 பல்லுலேருந்து இப்போ தான் 5வது பல்லு தள்ளி இருக்குது. சூப்பரான கிடாரிங்க. நல்ல தெளிவான கிடாரி. நல்ல வளர்ப்பு, நல்ல கலரு, நல்லா நைஸ் இருக்குது, நல்லா ஷைனிங்கு, சூப்பரான கிடாரிங்க. நல்லா மடிகால் சுத்தம் பாருங்கள். காம்பு வரிசை எவ்வளோ அருமையாக விழுந்திருக்குன்னு. இன்னும் அந்த கிடாரி கன்று போட முழுசாக இன்னும் 20 நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக வந்து மடி வைக்கும். 4 காம்பும் பாருங்கள் எவ்வளோ சீரான இடைவெளியில் நல்லா அச்சு மாதிரி நல்லா நீள நீளமான காம்பு. கறக்க பிடிக்க அருமையாக இருக்குங்க. நல்லா பஞ்சு காம்பில் தெளிவான கிடாரியாக இருக்குது. உயரம் பாருங்கள், நடுத்தரமான சைஸ் கிடாரிங்க. ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது. கிடாரி நல்லா உருண்டையில் நல்லா சூப்பர் கிடாரிங்க. சுழி சுத்தம் பாருங்கள், நெத்திலையும் ஒரே சுழி, முதுகுலேயும் ஒரே சுழிங்க. ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. நல்லா வெள்ளை கொம்பில், நல்லா குட்டை குட்டை கொம்பில் பார்க்குறதுக்கு அம்சமான கிடாரிங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு மாடு வாங்கினோம், நல்லா சின்னதாக கச்சிதமாக நம்ம வந்து தேவைக்கேற்ப அருமையான மாடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப சிறந்த மாடுங்க. காம்பு வரிசை பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்குதுன்னு. முழு மடி வரும்போது கிடாரி நல்லா பழுப்பு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நச்சுன்னு இருக்குங்க. காம்புலாம் நல்லா இன்னும் உருட்டு வரும், இன்னும் செம்மையாக இருக்கும். மடி ஃபுல்லாக எடுக்கும்போது தான் பார்க்கும்போது அதோட அமைப்பே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நடையில் பாருங்கள் என்ன மாதிரி கிடாரி எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்றத. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான கிடாரிங்க. அதே போல் நல்லா பின்கணமும் சரி, நல்லா தொப்பை கணத்தில் நல்லா தெளிவான மாடுங்க. நல்ல கலரில் சூப்பர் மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. அதே போல் இந்த கிடாரியோட குணமும் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சாதுவான குணமுடைய கிடாரிங்க. நல்ல சுறுசுறுப்பு கிடாரி, நல்ல நைஸ் தோலில் தெளிவான கிடாரியாக இருக்குது. 10 வருஷத்துக்கு நீங்கள் மாடு மாற்றுற பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க நம்ம சொல்லக்கூடிய ரேட் வந்து வெறும் 45,000 ரூபா மட்டும்தாங்க விலையே வந்து சொல்லியிருக்குது. இதில் அனுசரிப்புன்னு பெருசாக பண்ண முடியாதுங்க. நம்ம சொல்லி தான் வீடியோலேயே வந்து போடுறோம். ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நம்மளும் வந்து வாங்கின விலைக்கு ஏதோ நம்மளும் வந்து ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஒரு 1500 சின்ன லாபமாவது நமக்கு இருக்கணும். அதனால் வாங்கின விலைக்கு பக்கமாக தான் விலையே சொல்லிருக்குது. ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. 45,000 ரூபா மட்டுமே விலை சொல்லிருக்குது.
இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற இடத்துல மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. மேய்ச்சலுக்குலாம் ரொம்ப ஒரு சூப்பரான கிடாரிங்க. நல்ல நைஸ் தோலில் தெளிவான கிடாரி. வாங்கிக்கிட்டிங்கன்னா 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. கூப்பிட்டு பேசுங்க. ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.